உறவுகளுக்கு வணக்கம். அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் இங்கே பகிர்கின்ற விஷயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் இடம்பெற்றிருக்கலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். அப்படி இருப்பவர்கள் உங்களுடைய கவலைகளை நீங்கள் என்னோடு பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால், மீடியா துரோகம் சைபர் ஒன்று அட் ஜிமெயில் டாட் காம் என்கின்ற இமெயில் ஊடாக உங்களுடைய வழிகளை எழுதி அனுப்பலாம். நிச்சயமாக உங்களுடைய வழிகளும் என்னுடைய சேனலின் ஊடாக பகிர்ந்து கொள்ளப்படும். அந்த வகையில் என்னுடைய சேனலின் ஊடாக கிடைக்கப்பெற்ற ஒரு வழிதான் இலங்கையில இருந்து கிடைக்கப்பெற்ற வழி. இந்த வழியை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். யாருடைய மனசையும் புண்படுத்துவது நோக்கம் கிடையாது. ஆனால் இப்படியும் ஏமாற்றுகிறார்கள் அப்படி என்பதற்காகத்தான் இந்த வழியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். குறிப்பிட்ட ஒரு பெண்மணியினுடைய வாழ்க்கையை ஏமாற்றிய ஒரு ஆண் நபரினுடைய வழியாக இந்த வழி நகர்கிறது. குறிப்பிட்ட பெண்மணி இலங்கையினுடைய வவுனியாவை சேர்ந்தவங்க. இலங்கையினுடைய வவுனியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. குறிப்பிட்ட பெண்மணி பல்கலைக்கழகம் பா தெரிவாகிய பின்னர் குறிப்பிட்ட ஒரு நபரால் காதல் வயப்படுகிறாங்க. குறிப்பிட்ட இருவருமே வந்து இனிதே காதல் நகர்கிறது அவர்களுடைய காதல் வாழ்க்கை. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட நபரோடு ஒரு சில வருடங்கள் இலங்கையில் குறிப்பிட்ட ஆண் நபர் காதலிக்கின்றார். அதுக்கப்புறமாக அந்த நபர் வவுனியாவை சேர்ந்த நபராக இருக்கிறார். அவர் குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு அப்புறமாக குறிப்பிட்ட காதலியிடம் சொல்கிறார், என்னுடைய காதலை நான் வீட்டே தெரியப்படுத்துவதாக இருந்தால், அல்லது எங்களுடைய குடும்பத்தினருக்கு என்னுடைய காதலை நான் தெரியப்படுத்துவதாக இருந்தால் நான் நல்ல ஒரு நிலையில இருக்கணும், அப்போ தான் நான் உன்னை கரம் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகள் கூறுகின்றார். இதையும் அந்த பெண்மணி இனிதே நம்பிக்கொண்டு அந்த ஆணோடு தன்னுடைய காதல் மொழிகளில் வந்து பேசிக்கொண்டு இருக்கிறாங்க. காலங்கள் நகர்கிறது. குறிப்பிட்ட ஆண் நபர் ஐரோப்பா தேசம் ஒன்றுக்கு வருகின்றார். நேரடியாகவே சொல்கிறேன், ஜெர்மனுக்கு வருகின்றார். ஜெர்மனியில் வந்த குறிப்பிட்ட ஆண் நபர் குறிப்பிட்ட காலங்கள் இங்கே இருக்கிறார். இங்கிருந்து கொண்டு அந்த குறிப்பிட்ட பெண்மணியோடு தொலைபேசியின் ஊடாக இருவருமே வந்து பேசிக்கொள்கிறார்கள். இங்கே வந்த அந்த ஆணுக்கு இங்கே இருக்கின்ற இன்னொரு பெண்ணோடு, அதாவது ஜெர்மன் நாட்டினுடைய அங்கத்தைய இருப்பிட வச இருப்பிட விசா, அதாவது விசா பெற்ற ஒருவர், அதாவது நேஷனாலிட்டி, அதாவது எங்கே போனாலும் போய் வரலாம், அதாவது ஜெர்மன் நாட்டினுடைய நேஷனாலிட்டி பெற்ற ஒரு நபரை பழக்கம் ஏற்படுகிறது. இவருக்கும் இடையில நட்பாகிறது. நட்பு வந்து காதல் ஆகிறது. காதல் திருமணம் வரை செல்கிறது.
இப்படியே காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த விஷயங்கள் வந்து இலங்கையில இருக்கின்ற அந்த குறிப்பிட்ட ஆணனுடைய முன்னாள் காதலிக்கு தெரியாது. ஆனால் அந்த முன்னாள் காதலியோடும் இந்த குறிப்பிட்ட ஆண் வந்து பேசி கொண்டிருக்கின்றார். எனக்கு இன்னும் விசா கிடைக்கவில்லை, இன்னும் குறிப்பிட்ட காலங்களில் விசா கிடைத்திடும், அதுக்கப்புறமாக நான் இலங்கை வந்து உன்னை திருமணம் முடித்ததுக்கு அதுக்கப்புறமாக நான் இங்கே வந்து விடுவேன், அதுவரை நீ பொறுமையாக இரு, காத்திரு அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகள் பேசுகிறார். அந்த காதலி கேட்கின்ற பொருட்களை அவருக்கு வேண்டி கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த காதலிக்காக பணம் அனுப்புகிறார். ஆனால் இவ்வளவு விஷயங்களும் இந்த குறிப்பிட்ட மனைவியாக இருக்கிற இன்றைய மனைவியாக இருக்கிற அந்த பெண்ணுக்கு வந்து தெரியாமல் அதனை எப்படி அவர் செய்தார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. ஆனால் அந்த குறிப்பிட்ட பெண்மணிக்கு இந்த விடயங்கள் எதுவுமே தெரியாது. அதாவது வந்து இப்ப இருக்கின்ற மனைவிக்கு மனைவியையும் காதலியையும் ஒரே நேரத்துல வந்து நகர்த்தி கொண்டிருக்கின்றார் குறிப்பிட்ட ஆண் அவர்கள். ஒரு சில காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட காதலிக்கு தன்னுடைய காதலன் திருமணம் முடித்து விட்டார் அப்படி என்று சொல்லி விஷயங்கள் யாரோ சொல்கின்ற பொழுது குறிப்பிட்ட காதலனிடம் கேட்கிறாங்க குறிப்பிட்ட காதலி, இங்க பாருங்க உங்களுக்கு திருமணம் முடிஞ்சு விட்டது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன், இது உண்மையா அப்படின்னு சொல்லி. உடனடியாக இந்த காதலன் வந்து சொல்கிறார், உனக்கு யார் சொன்னது, நீ என்னை நம்ப மாட்டியா, இதுதான் நீ என்னை இதுவரையும் இத்தனை வருட காலம் நீ என்னை காதலித்ததனுடைய உண்மை நோக்கமா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படியே சொல்கி அப்படியே சொல்லுகின்ற பொழுது தன்னுடைய உண்மையை இதுதான் அப்படின்னு சொல்லி பொய் சத்தியங்கள் எல்லாம் பண்ணி அந்த காதலியை மீண்டும் நம்ப வைக்கிறார். அந்த காதலியை நம்புகிறார். தொடர்கிறது காதல், இங்கால தொடர்கிறது மனைவியோடு வாழ்க்கை. குறிப்பிட்ட ஆணுக்கு இங்கே மனைவியிடம் மனைவிக்கு அந்த குறிப்பிட்ட கணவன் மனைவி இருவருக்கும் இடையிலே வந்து குழந்தைகள் பிறக்கின்றன. ஒரு சில வருடங்கள் இந்த முதல் காதலியோடு குறிப்பிட்ட காதலன் கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் ஆகிறது. காதல் வய காதல் வசனங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் காதலி ஒரு தடவை கேட்ட கேள்விக்கு வந்து சொல்கிறார், நான் திருமணம் முடிக்கவில்லை என்று சொல்லி. இந்த வேளையில எங்கோ ஒரு இடத்துல போயிட்டு குறிப்பிட்ட மனைவியும் பிள்ளைகளோடு குறிப்பிட்ட ஆண் வந்து புகைப்படங்கள் எடுக்கிறார் எங்கேயோ ஒரு விழாவில். இந்த புகைப்படங்கள் ஏதோ ஒரு வகையில அவருடைய முன்னாள் காதலிக்கு கிடைக்கிறது. முன்னாள் காதலிக்கு அந்த புகைப்படங்கள் கிடைக்கின்ற பொழுது அவற்றை ஆதாரபூர்வமாக வைத்துக்கொண்டு அந்த காதலி காதலனிடம் கேட்கிறார், நான் நீ திருமணம் முடித்து விட்டாய் என்பது உண்மை, உனக்கு பிள்ளைகள் இருக்கிறது என்பது உண்மை, என்னிடம் வந்து ஆதாரம் இருக்கிறது, ஆனால் நான் இந்த ஆதாரத்தை நான் என்னிடம் வச்சுக்கொண்டு நான் உன்னிடம் கேட்கிறேன், இப்ப நீ எனக்கு சொல்லு, நீ என்னை நீ உண்மையில வந்து திருமணம் முடிக்கவில்லையா அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட காதலி அந்த ஆணிடம் கேட்கிறார். அந்த வேளையிலும் அந்த ஆண் வந்து சொல்கிறார், உனக்கு வந்து யாரோ பொய்யான புகைப்படங்களை தந்திருக்கிறார்கள், இது சம்பந்தமாக உனக்கு வந்து தெரியாது, நான் வந்து உண்மையை சொல்கிறேன், ஆனால் எனக்கு இதுவரைக்கும் திருமணம் நடக்கவில்லை, நான் உன்னை மட்டுமே காதலிக்கிறேன் அப்படி என்று சொல்லி குறிப்பிட்ட ஆண் சொல்கிறார்.
அந்த குறிப்பிட்ட காதலி குறிப்பிட்ட காதலனுடைய வீட்டில் அவர்களுடைய பெற்றோரிடம் சென்று இது சம்பந்தமாக முறையிடுகிறார். அது சம்பந்தமாக அந்த பெற்றோரிடம் வந்து கேட்கிறார், இப்படி உங்க என்னுடைய உங்களுடைய மகன் என்னை வந்து இத்தனை வருடங்களாக காதலிக்கிறார், இன்னமும் காதலித்துக் கொண்டிருக்கிறார், இங்கே பாருங்கள் என்னிடம் புகைப்படம் இருக்கிறது, என்னிடம் ஆதாரம் இருக்கிறது, உங்களுடைய மகன் வந்து திருமணம் முடித்து விட்டார், ஆனால் இன்று வரை அவர் வந்து என்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறார், பொய் சொல்கிறார், நான் இதனை எப்படி நம்புவது, என்னுடைய இந்த புகைப்படங்கள் பொய்யா அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட பெற்றோரிடம் குறிப்பிட்ட காதலி கேட்கின்றார். குறிப்பிட்ட காதலியிடம் வந்து குறிப்பிட்ட ஆணினுடைய பெற்றோர் வந்து சொல்கிறார்கள், இல்லையம்மா, அவருக்கு வந்து ஏற்கனவே திருமணம் முடிந்து இத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது, அவருக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள், இதுதான் உண்மை, உனக்கு அவர் சொல்லவில்லையா அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட காதலி பெற்றோரிடம் கேட்கிறாங்க. உங்களுக்கு வந்து இவர் திருமணம் முடித்த விஷயம் ஏற்கனவே தெரியும்னு சொன்னால் எனக்கு அதை தெரியப்படுத்தவில்லை, நான் இத்தனை வருடங்களாக அவருக்காக காத்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லி இந்த காதலி பெற்றோரிடம் அந்த குறிப்பிட்ட ஆணுடைய பெற்றோரிடம் கேட்கின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த ஆணினுடைய பெற்றோர் சொல்கின்ற வசனம், அவன் உனக்கு சொல்லி இருப்பான் அப்படின்னு நாங்கள் நினைச்சோம், உனக்கு தெரிஞ்ச நீ காதலித்து கொண்டிருக்கின்றாய், நீ தெரிஞ்சுதான் அவனுக்காக காத்து கொண்டிருக்கிறாய் அப்படி என்று தான் நாங்கள் நினைச்சோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட பெற்றோர் அந்த பெண்ணுக்கு சொல்கின்ற பொழுது அந்த பெண் வந்து இந்த இடத்துல வந்து உடைஞ்சு போகிறாங்க. என்ன செய்யறன்னு தெரியவில்லை, என்ன முடிவெடுக்கிறன்னு தெரியவில்லை, தன்னுடைய பெற்றோருக்கு இதை எப்படி தெரியப்படுத்துவதில்ல, பெற்றோரிடம் போய் நான் இதுக்கு சம்பந்தமாக என்ன முடிவெடுப்பதுன்னு தெரியவில்லை. ஏனென்னு சொன்னால் குறிப்பிட்ட பெற்றோர் குறிப்பிட்ட பெண்மணியிடம் பல தடவைகள் சொல்லியிருக்கிறாங்க, இந்த காதலை விட்டு விட்டு மனம் மாறி வா, உனக்கு நாங்கள் நல்ல இடத்துல வந்து வரன் பார்க்கிறோம், வரன் பார்த்து கத்தி திருமணம் செய்து வைக்கிறோம், நீ உன்னுடைய வாழ்க்கையை பார், உனக்கு வாழ்க்கை இருக்கிறது, உன்னுடைய எதிர்காலத்தை யோசி, இப்படியே வந்து அங்கே ஒருதனுக்காக நீ காத்து கொண்டிருக்கின்ற பொழுது இதற்காக வந்து எவ்வளவு காலங்கள் நகரும் என்று தெரியவில்லையா என்ற பொழுது குறிப்பிட்ட அந்த காதலை சொல்றாங்க, இல்லம்மா அவருக்கு வந்து விசா கிடைச்ச உடனே அவர் வந்து இங்கே வந்து என்ன திருமணம் முடிச்சுட்டு கூட்டிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கார் அப்படின்னு சொல்லி எத்தனையோ தடவை பெற்றோர்கள் வந்து திருமணம் செய்ய சொல்லி வற்புறுத்துகின்ற பொழுது இந்த காதலி வந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. மீண்டும் அழைப்பெடுத்து குறிப்பிட்ட காதலனுடன் பேசுறாங்க. அவங்களுடைய வீட்டில் இருக்கின்ற குறிப்பிட்ட காதலன் அந்த நேரத்துல வந்து, ஓம் நான் திருமணம் முடிச்சு விட்டேன், நான் அந்த திருமணம் முடிச்சு இப்போ அஞ்சு வருஷம் ஆகிவிட்டது, என்னுடைய ரெண்டு பிள்ளைகளும் என்னுடையதான், நான் உனக்காக காத்துக்கொண்டு எவ்வளவு காலம் இருக்கிறது, நான் இங்கே வந்து விசா கிடைக்க வேண்டும், அதற்காக நான் இங்கே இருக்கின்ற ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு அவளோடு தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், அந்த பெண்ணால தான் எனக்கு இப்போ வந்து விசா கிடைச்சது, அந்த பெண்ணால வந்து கிடைத்த குழந்தைகளால தான் எனக்கு விசா கிடைத்தது, இதனால தான் நான் இங்கே திருமணம் முடிச்சேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட காதலியுடன் வாக்குவாதப்படுகிறாங்க. குறிப்பிட்ட காதலி சொல்றாங்க, பரவாயில்ல, நான் இத்தனை வருடங்கள் பத்து வருடங்களுக்கு மேலாக நான் உன்னை நம்பி நான் காதலிச்சேன், என்னை வந்து நீ பல்கலைக்கழகம் போக வேணாம்னு தடுத்ததிலிருந்து எல்லா உன்னுடைய ஆசை வார்த்தைகளை நம்பி நான் இத்தனை வருட காலமும் உனக்காக நான் இருந்ததுக்கு நீ தந்த தண்டனைக்கு எனக்கு மனமார்ந்த நன்றி.
ஆனால் இன்னொரு தடவை நீ கட்டிய மனைவியை ஏதாவது ஒரு காரணத்துக்காக விட்டுவிட்டு அவளையும் ஏமாற்றி விட்டு நடுவீதிக்கு போயிடாதே, அல்லது அவளை நடுவீதியில் விட்டுடாத. உன்னை நம்பி ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, உன்னை நம்பி நான் இருந்ததுக்கு ஆண்டவன் எனக்கு தந்த இந்த தண்டனை போதும் அப்படின்னு சொல்லிவிட்டு குறிப்பிட்ட காதலி வந்து அந்த தொலைபேசி அழைப்பை தொடர்ந்து துண்டித்து விட்டது மட்டுமில்லாமல் இன்று வரை அந்த காதல் காதல் நினைவுகளோடு அல்லது காதல் வாழ்க்கையோடு ஒரு தன்னுடைய வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவி தெரிவிக்கின்றன அல்லது இது சம்பந்தமான விஷயங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன எங்களுடைய இமெயில் நூடாக. உண்மையில நான் இங்கே வந்து அந்த பெண்ணுக்கு ஆறுதல் வார்த்தைகள் சொல்வதா அல்லது வந்து அந்த ஆணை திட்டுவதா எதுவுமே சொல்ல முடியவில்லை. காதல் என்பது காதல் இன்று வரை காதல் வாழ்வதற்கான காரணம் காதல் காதலாக இருப்பதனால தான். காதலை வந்து காதலிக்கின்ற ஆணோ காதலிக்கின்ற பெண்ணோ தான் காதலை ஏமாற்றுகிறார்களே ஒழிய காதல் வந்து இன்று வரை மாறவில்லை. காதல் காதலாகவே தான் இருக்கிறது. எங்கோ ஒரு சிலர் வந்து இப்படியான செயல்கள் செய்வதனால தான் இன்றும் இந்த காதல் வந்து கேவலமாக பார்க்கப்படுகிறது. அந்த சகோதரிக்கு நாங்கள் ஆறுதல் சொல்லவும் முடியாது, ஆறுதல் வார்த்தைகள் சொல்லவும் முடியாது. ஆனால் காலம் மாறும். இதே வாழ்க்கை இப்படியே இருக்காது. உங்களுடைய மனசை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுங்கள். வேறு வழிகளில் பயணியுங்கள், வேறு திசைகளில் பயணிங்கள். உங்களுடைய மனசு நிச்சயமாக மாறும். உங்களுக்கான ஒரு நல்ல சிறந்த வாழ்க்கைய துணை நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கு வந்து ஆண்டவனிடம் நீங்கள் ப்ரே பண்ணுங்க, ஆண்டவனிடம் வேண்டுங்க, நிச்சயமாக உங்களுக்கு சிறந்த ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கும் அப்படி என்றதை நான் சொல்லிக்கொண்டு, உங்களுடைய பகிர்வுகள் ஏதாவது இருந்தால், உங்களுடைய மனசில் வலிகள் இருந்தால் எங்களுக்கு வந்து எழுதி அனுப்புங்க. மீடியா துரோகம் சைபர் ஒன்று அட் ஜிமெயில் டாட் காம் என்கின்ற இமெயில் முகவரியினூடாக நிச்சயமாக உங்களுடைய காதல் வலிகள், உங்களுடைய எந்த உணர்வுகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் இடம்பெற்ற எந்த வலிகளாக இருந்தாலும் சரி, நான் பகிர்ந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.